இந்த உலகத்தில் மரணம் இல்லை என்கிற ஒரு நிலை இருந்தால் அது நபிமார்களுக்கு செல்லவர்களை பார்த்து சொல்கிறான் முப்பத்தி ஒன்பதாவது அத்தியாயம் முப்பதாவது வசனம் இன்னக்க மைய தூண் நபியே நீங்களும் மரணிக்கக்கூடியவர்கள் அவர்களும் மரணிக்கக்கூடியவர்கள் மரணத்திற்கு அப்பாற்பட்டுள்ள ஒருவன் உண்டு என்றால் அது அல்லாஹு தவிர யாருமே கிடையாது எல்லாவற்றுக்கும் அழிவு உண்டு உயிருள்ள பொருள் வல்லமையை நிலைநாட்டுவதற்காக சூரத்து ரஹ்மான் எல்லாம் அழிந்து போய்விடும் தவிர என்று அல்லாஹூ தாலா சொல்கிறான் எல்லாவற்றுக்கும் அழிவு உண்டு அந்த அடிப்படையில் அல்ல சொல்லுவது நபியே உங்களுக்கு நீங்களும் மரணிப்பீர்கள் உங்களுக்கு முன்னால் வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்களும் மரணித்தார்கள் வாழ்ந்து கொண்டிருப்பவர்களும் மரணிப்பார்கள் என்று அல்ல சொல்கிறான் இருபத்தி ஒன்றாவது அத்தியாயம் முப்பத்தி நான்காவது வசனம் உமஜல்லா அலி பசரின் மின் கபலிக்கல்ஹுல் அஃபையின் மித்த ஃபகுமுல் ஹாலிதோன் நபியே உமக்கு முன்னால் வாழ்ந்தவர்கள் நிறைய பேர்கள் மரணித்திருக்கிறார்கள் நீங்களும் மரணிக்க போகிறீர்கள் யாருக்கும் இந்த உலகத்தில் நிரந்தரமான வாழ்வே கிடையாது என்று அல்லாஹு தாலா எச்சரிக்கக்கூடிய வசனங்கள் நண்பர்களை